தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். புதியதாக திருமணமான தம்பதிகளுக்கான முக்கிய குறிப்புகள். திருமண வாழ்க்கை வெற்றிகரமாக மகிழ்ச்சியாக அமைய ஆண் பெண் இருவருமே பல தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கும். திருமணமான புதிதில் அவர்களுக்கு என்ன செய்கிறோம் என்பதே தெரியாது. அந்த சூழ்நிலையில் அவர்கள் செய்யும் சில தவறுகள் அவர்களின் மன வாழ்க்கையை பாதிக்கக்கூடும். குறிப்பாக தேனிலவு செல்லும் போது அவர்கள் இருக்கும் உற்சாகத்தில் அவர்கள் சில புனிதமற்ற காரியங்களை செய்யக்கூடும். அவ்வாறு அவர்கள் செய்யும் செயல்கள் மிகப்பெரிய பாவத்தினை வந்து சேர்க்கும் என்று இந்து சாஸ்திரங்கள் சொல்கிறது. திருமணமான குறுகிய காலத்தில் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள தேனிலவு செல்வார்கள். இது அவர்களுக்கு இடையேயான நெருக்கத்தை அதிகரிக்கும். ஆனால் அவர்கள் தேனிலவு செல்லும் இடம் புனித ஸ்தலமாக இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்து கொள்வது மிக மிக அவசியம். ஒருவேளை நீங்கள் ஏதாவது பக்தி ஸ்தலத்திற்கு சென்று விட்டால் கூட சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு செல்வதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இந்து சாஸ்திரங்களின்படி புனிதமற்ற செயலாக அது கருதப்படுகிறது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்திருந்தால் கூட உலகின் ஆசைகள் மற்றும் மாயாவில் இருந்து விலகி இருக்கவே எண்ணினார். எனவே தேனிலவிலோ ஆழ்ந்த திருமணமான முதல் வருடத்திலேயே பெண்கள் சிவன் இருக்கும் இடத்திற்கு சென்றுவிட்டு வந்தபின் ஒரு வேளையோ கர்ப்பமடைந்தால் பிறக்கும் குழந்தை உலகின் ஆசைகளில் இருந்து விலகி இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதனால்தான் பெண்கள் திருமணமான முதல் வருடத்தில் சிவபெருமானை வழிபட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். சிவபெருமானை வழிபடுவதற்கு பதிலாக பெண்கள் திருமணமான முதல் வருடத்தில் பார்வதி தேவியை வழிபடலாம். பார்வதி தேவியை வழிபடுவது பெண்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியையும் வழங்கும். தம்பதிகள் சிவன் கோவிலுக்கு செல்ல நேர்ந்து விட்டால் சில தினங்களுக்கு உறவில் ஈடுபடுவதையோ கர்ப்பம் தரிக்க முயல்வதையோ நிறுத்த வேண்டும் என்று இந்து சாஸ்திரங்கள் கூறுகிறது. சிவபெருமானை வணங்கிவிட்டு உறவில் ஈடுபடுவது என்பது சிவபெருமானின் கோபத்தை தூண்டும் செயல். தேனிலவில் இருக்கும் போதோ அல்லது திருமணமான புதிதிலோ ஆணோ பெண்ணோ இருவரும் இறுதி சடங்குகளுக்கு செல்வதை தவிர்ப்பது நல்லது. இது அவர்கள் வாழ்வில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் வேதங்கள் சொல்கிறது. தம்பதிகளின் படுக்கை அறை ஒருபோதும் தென்கிழக்கு திசையில் இருக்கக்கூடாது. அவ்வாறு இருந்தால் அவர்களுக்குள் அடிக்கடி வாக்குவாதங்களும் சண்டைகளும் எழுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கு பதிலாக அவர்களின் படுக்கை அறை தென்மேற்கு திசையில் இருந்தால் அவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதே போல படுக்கையானது வடக்கு புறமாகவோ அல்லது கிழக்கு புறமாகவோ இருக்கவே கூடாது. அதற்கு பதில் தென்மேற்கு திசையில் படுக்கை விரிக்கப்பட்டால் தம்பதிகளுக்குள் காதல் பெருகும். மரக்கட்டிலில் தூங்குவது கூடுதல் சிறப்பு.
மரணத்தை பிரதிபலிக்கும் படங்களையோ பொருட்களையோ ஒருபோதும் உங்கள் வீட்டிற்குள் வைக்க அனுமதிக்காதீர்கள். அது துர்சகுனமாக கருதப்படுவதுடன் உங்கள் வீட்டிற்குள் எதிர்மறை சக்திகளை ஈர்க்க காரணமாகவும் அமையும். இந்த தகவல்கள் புதுமண தம்பதிகளுக்கு மிக உபயோகமா இருக்கணும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.